ஓகே வரி பகிர்வுல நீதி நேர்மை நியாயம் இல்லைன்றது ஒரு பொலிட்டிக்கல் காரணங்களுக்காக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டா இல்ல இல்ல நம்ம ஒரு பெரிய ஒரு யானையை வச்சுக்கிட்டு அதை பார்க்காம பேசிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன் என்னன்னா மத்திய அரசாங்கம் முப்பத்தி மூணு சதவீதம் தான் வரி பங்கீட கொடுக்கறதுங்கிறத வந்து மத்திய அரசு சார்பில் பேசுறவங்களே ஒத்துக்கிறாங்க நாற்பத்தி ஒன்னு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்படிதாங்க வரும் இது பிராக்டிக்கல் அப்படின்ற மீதி எங்க போச்சுங்கிற கேள்வியில சூர்யா ஒரு விஷயத்த சொன்னாரு பெட்ரோல்லையும் டீசல்லையும் மத்திய அரசு மட்டுமே தனக்கு மட்டுமான வரின்னு செஸ் சர்ஜார்ஜா போட்டுக்கிறாங்க அது ஒரு பிரச்சனையா பொதுத்துறைகளை விக்கிறாங்க அதுல வர காசுல என்ன மாநிலங்களுக்கு ஏதாவது பங்கு இருக்கா கிடையாது இல்லையா பொதுத்துறைகள்ல பங்குகள் விக்கிறாங்க ரிசர்வ் வங்கியில திடீர்னு சர்ப்ளஸா பணம் கிடைச்சதுன்னு சொல்லி லட்சம் கோடிகள்ல எடுத்துக்கிறாங்க அதுல ஏதாவது மாநிலங்களுக்கு குடுக்கறாங்களா இல்ல இத்தனை பணமும் எங்க போகுதுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல இல்லை என்னதான் செய்யணும் அப்போ பாருங்க மாநிலங்களுக்கு தானே குடுக்கறதாதான் சொல்றேனா கார்ப்பரேட் டேக்ஸ் இந்த காலகட்டத்துல கறிப்பா மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தையிரம் கோடின்னு எட்டு புள்ளி ஏழு லட்சம் கோடி இழப்பு ஒன்றிய அரசாங்கத்துக்கு வருமானமா வர வேண்டியது இழப்பு இந்த காலகட்டத்தில் என்ன நடந்திருக்கு நீங்க இன்கம் டாக்ஸ் கட்டுறோம் பாருங்க முப்பது சதவீதம் வர அதாவது கடுமையா உழைச்சு சம்பாதிக்கிற காசுல இன்கம் டாக்ஸ் அதுக்கப்புறம் வாங்குற ஒவ்வொரு பொருளுக்கும் ஜிஎஸ்டி இப்படி நம்ம கட்டுறோம்ல இது அதிகமாயிருக்கு எப்படி நான் மோடி ஆட்சியில தான் நேரடி வரியில சம்பாதிச்சு நேரடியாக கட்டக்கூடிய சாமானிய ஒரு சம்பளம் சேலரிடு கிளாஸ் இருக்காங்கல்ல அவங்க டாக்ஸ் கார்ப்பரேட் டாக்ஸ் விட அதிகமாயிருக்கு நேரடி வரியில் ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு மேலே யார் கட்டுறா நீங்கள் நானும் கட்டுறோம் சம்பளம் வாங்குறவங்க கட்டுறோம் மாச சம்பளம் வாங்குறவங்க கட்டுறோம் அப்போ பெரிய கார்ப்பரேட்டுகள் கட்டிட்டு இருந்த வரியை தள்ளுபடி பண்ணுவீங்க ஒன்பது லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணுவீங்க நீளங்களுக்கும் கொடுக்கல மக்களுக்கும் கொடுக்கல மக்களும் கொடுக்கல இது இல்லாமல் பொதுத்துறை விற்பாங்களா சல்லிசு காசுக்கு விற்பாங்க இதுக்கப்புறம் பேங்க்ல இருந்து லோனை தள்ளுபடி பண்ணிட்டு பேங்க்குக்கு ரீபைனான்ஸ் பண்ணுவாங்க காசை பேங்க்கு காசு இல்லாமல் போயிடும்ல ரீபைனான்ஸ் பண்ணுவாங்க இதெல்லாம் எங்க இருந்து பண்ணுவாங்க செங்க கையில இருக்கிறதுல இருந்து பண்ணுவாங்க அதனால தான் மக்களுக்கு வர்ற அத்தனை சுமையில அறுபத்தேழு சதவீதத்தை மாநிலம் சுமக்கணும் ஆனா மாநிலத்துக்கு வருமானம் முப்பத்தி மூணு சதவீதம் தானே கேப்பேன் இப்ப நான் என்ன கேட்கறோம் அம்பது சதவீதம் பங்கீடம் அதிகப்படுத்துங்கன்னு தமிழ்நாடு கேட்டது நமக்கு மட்டும் இல்ல உத்தரப்பிரதேசத்துக்கும் தான் தான் பீகாருக்குதான் சலுகைங்கற பேருல நீங்க குடுத்து கூட்டணிக்கு ஆள் புடிக்கிறீங்க நீங்க இப்ப கொடுத்தீங்களே ஒரே சலுகை மாநிலங்களுக்கு பீகாருக்கு மட்டும் மட்டுமில்ல செலவு கொடுத்தாங்க ஆந்திரா கூட இன்னும் குடுக்கலங்க பீகாருக்கு மட்டும் செலவு குடுத்தாங்கல்ல அப்ப கூட்டணிக்கு ஆள் புடிக்கிறதுக்கு ஒன்றிய ஆட்சி கையில் இருக்கிற காசா இந்த கேள்வி பொலிடிக்கல் கொஸ்டின் இதை வந்து ஆமா ஆமாங்க அப்படிதாங்க இருக்கும் நாங்களும் தமிழ்நாட்டுக்காக கேட்கிறோம் நீங்க பேசுங்க பிஜேபி தமிழ்நாடு பிஜேபி பேசுங்க மாநிலங்களுக்கும் வரி வருவாய் வரக்கூடிய பகுதியில ஏன் வரி போடல ஏன் செஸ்ஸையும் சர்ச்சாச்சையும் போடுறீங்க ஏன் பொதுத்துறையை விக்கும்போது பொதுத்துறையும் கூடாது அது வேற வித்தா மாடிப்பா என்எல்சி என்எல்சியில பங்கு வித்தீங்கன்னா மாநிலங்கள் கதருது எங்களுக்கு மின்சார பாதுகாப்பு எங்கங்க எங்களுக்கு உரிமை எங்க நாளைக்கு நாங்க இந்த தனியார்மயப்படுத்திட்டீங்கன்னா என்ன நிலமை நான் கேட்குறோம் மாநிலங்களுக்கு என்ன வச்சிருக்கீங்க சொல்லுங்க இன்னைக்கு மெட்ரோ திட்டத்துக்கு காசு கேட்குறோம் தரமாட்டேன்னு சொன்னா வட்டி கட்ட வேண்டியது யாரு நீங்க மார்க்கெட்ல கடை வாங்க வேண்டியிருக்கு மாநில அரசு கடை வாங்குது வட்டி இருந்து கட்டுவீங்க அப்ப இந்த பணம் முழுக்க சாதாரண மக்கள் தலையில போய் விழுகுது நாங்க சொல்றோம் ஏற்கனவே மக்கள் நலத்திட்டத்தை மாநிலங்கள் பாக்குது மாநிலங்களுக்கு பல செலவு இருக்கு அந்த செலவை நாங்க தான் கேட்டு போராடிட்டு இருக்கோம் ஒழுங்கா கொடுங்கன்னு சொல்றோம் வளராத மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய தேவை மத்திய அரசுக்கு நம்ம அதை அதை பேச தனி அதை பேசணும்னா அந்த வளராத மாநிலங்கள் வளராமல் இருப்பதற்கு காரணம் என்னன்னு சொல்லி நீண்ட காலத்தை பேசணும் ஆனா இப்ப பேசலாம் இப்ப முக்கியமான ஒரு விஷயம் பேசலாம் எல்லா வளராத மாநிலத்திலும் ஒரு ஒற்றுமை இருக்கு அங்க வளர்ச்சி அரசியலே வளரல அப்ப அந்த அரசியல் வளராம இருக்கிறது யாருக்கு சாதகம் எங்க பிஜேபி வரல எங்க பிஜேபி வந்திருக்கு அப்ப வளராத மாநிலங்கள் வளராம இருக்கிறதுங்கிறது ஒரே ஒருத்தருக்கு தான் சாதகம் அதுதான் இப்ப நடந்துட்டு அந்த அரசியல் பேசலாம் இப்ப இன்னொன்னு இந்த தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்திருக்கிறது முக்கியமான ரெண்டு விஷயம் முதியவர்கள் என்னைக்கு அதிகமாகுதுங்கிறது ஏன் மக்கள் கூடுதலா வாழ்றதுங்கிறது வந்து நல்ல விஷயம் தானே ஆனா அதுக்கு ஒரு மாநிலம் மட்டும் அந்த மாநில அரசு மட்டும் சுமைய சுமக்கணுமா இங்க இந்தியா தனியா ஒன்னு கிடையாது தமிழ்நாடு மா இந்தியாவில் ஒரு பகுதி அப்ப எங்க நாட்டில் நாங்க வந்து மக்கள் அதிகமான சராசரி ஆயுளோட வாழ்றாங்கன்னு சொன்னால் இதற்கு இன்சென்டிவ் கொடுங்கன்னு கேட்கிற கேள்வி இந்த நேரத்தில் சரியா எழுந்திருக்கு இது இந்திய தமிழ்நாட்டோட கேள்வி மட்டும் இல்லை உலகம் முழுவதுமே வளர்ந்த பகுதிகள் சந்திக்கிற சவால் என்ன ஆன்சர் வச்சிருக்கீங்க